வணக்கம். இன்றைக்கி வந்து இசையமுது பார்க்கலாம். மழையே மழையே வா வா, நல்ல வானப்புனலே வா வா, இவ்வையத் தமுதே வா வா, தகர பந்தல் தனதன வென்ன, தாழும் கூரை சலசல வென்ன, நகரப்பெண்கள் செப்பு குடங்கள் நன்றெங் நன்றெங்கும் கன கன கனவென்ன, ஏரி குளங்கள் வழியும்படி, நாடு எங்கும் இன்பம் பொழியும்படி, பொடி வாரி தூவும் பூவும் காயும் மரமும் தழையும் நனைத்திடும்படி, தழையா வெப்பம் தழைக்கவும் மெய்தாங்கா வெப்பம் நீங்கவும், உழுவார் எல்லாம் மழைபோல் எருதை ஒட்டி பொன்னேர் பூட்டவும். புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பாடியிருக்காரு. சொல் பொருள் வந்து வான புனல் மழைநீர், வையகத்து அமுதுனா உலகின் அமுதம், உலகின் அமுதம். அடுத்தது வந்து வையம் புலகம், தகரப்பந்தல்னா தகரத்தால் அமைக்கப்பட்ட பந்தல், பொடி மகரந்த பொடி, தழை செடி, தழையா வெப்பம் பெருகும் வெப்பம், குறையாத வெப்பம் எனவும் பொருள் கொள்ளலாம். தழைக்கவும் குறையவும். ஆசிரியர் குறிப்பு: புரட்சி கவிஞர் எனவும் பாவேந்தர் என புகழப்படுவர் பாரதிதாசன். இவர் தம் இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம். இவர் பாரதியார் கவிதை மீது கொண்ட காதலால் தம்முடைய பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு முதலிய இவர்தம் கவிதை நூல்கள். இவர் வாழ்ந்த காலம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரை. அடுத்தது வந்து மகள் இந்திராவுக்கு வந்து நேரு எழுதிய கடிதம். நமது இந்திய நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்ட தலைவர்களுள் ஒருவர் ஜவஹர்லால் நேரு. இவர் நம் நாடு விடுதலை பெற்றபின் முதன் முதன்மை அமைச்சராக பொறுப்பேற்றார். அவருடைய அன்பு மகள் தான் இந்திரா காந்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் அறுபத்தி நாலு வரை நாற்பத்தி ரெண்டு வரை கடிதம் எழுதினார் மகளுக்கு. தாகூரின் விசு விசுவபாரதி கல்லூரியில் வந்து இந்திரா காந்தி சேர்ந்தபோது அவர் எழுதிய கடிதம் இது. அல்மோரா மாவட்ட சிறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பிப்ரவரி இருபத்தி ரெண்டில் எழுதிய கடிதம் கொடுத்துருக்கு. அடுத்தது வந்து மீனிங் எதில் கொடுத்துருக்காங்க. கேம்பிரிட்ஜ்னா இங்கிலாந்துள்ள பல்கலைக்கழகம், ஷேக்ஸ்பியர் ஆங்கில நாடக ஆசிரியர், மில்டன்னா ஆங்கில கவிஞர், பிளேட்டோ கிரேக்க சிந்தனையாளர், காளிதாசன் வட வடமொழி நாடக ஆசிரியர், டால் டால்ஸ்டாய்னா ரஷ்ய நாட்டு எழுத்தாளர், பொனாட்ஷா ஆங்கில நாடக ஆசிரியர், பெர்ட்ரண்ட் ரஸ்ஸல்னா சிந்தனையாளர் கவிஞ கல்வியாளர். அல்மோரா சிறை உத்தராகண்ட் மாநிலத்தில் உள்ளது. கிருபாலினா விசுவபாரதியில் பணிபுரிந்த பேராசிரியர்.